உள்ளவங்க. அடுத்தது நுசைரியா. இப்போ பாருங்க, மூணா பிரித்து ஒன்றில் சொல்லிக்கணும் வரேன், விளங்கிட்டா? இதுல எழுபத்தி மூணு வந்துடும். நுசைரியா விளங்கிட்டா? நுசைரியா என்கின்ற ஒரு பிரிவினர். இவர் என்ன அப்படின்னு சொன்னால் முஹம்மது இப்னு நுசைர், முஹம்மது இப்னு நுசைர் அப்படி என்றவர். இவர் வந்து மூணாம் நூற்றாண்டுல இருநூத்தி எழுபதாம் ஆண்டு, மூணாம் நூற்றாண்டுல இருநூத்தி மூணாம் நூற்றாண்டு, அதாவது மூணாம் நூற்றாண்டு ஹிஜ்ரி இருநூத்தி எழுபது இதில் உருவாகினவர். முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் முஹம்மது இப்னு நுசைர். இந்த முஹம்மது இப்னு நுசைர் வந்து கிட்டத்தட்ட அந்த பனிரெண்டு இமாம்களில் மூணு பேரை சந்திச்சுக்கிறார். பன்னெண்டு இமாம்கள் அதில் மூணு பேரை சந்திச்சுக்கிறார். ஒன்று அலி அல் ஹாதி, ஹசன் அல் அஸ்கரி, முஹம்மது அல் மஹதி. எத்தனை பேரை சந்திச்சுக்கிறாரு? மூணு பேரை. பாருங்க, அலி அல் ஹாதி ஒன்று, அதுக்கு அவரோட மகன் ஹசன் அல் அஸ்கரி, மூன்றாவது முஹம்மது அல் மஹதி. அதான் முகமது அல் மஹதி இருக்கிறா இல்லையானே என்னது டவுட். எப்படி சந்திச்சு சந்திச்சுன்னு அவங்க எழுதி வச்சுக்கிறாங்க. ஆனால் அப்படி ஒருத்தர் உலகத்தில் என்னது இல்லை. வணங்கிட்டா முகமது அல் அதாவது அதாவது அலி அல் ஹாதி என்றவர் அப்ப எத்தனாவது இமாம்? பத்தாவது. ஹசன் அல் அஸ்கரி பதினொன்று. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டரில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது அந்த முகமது அல் மஹதி. ஆனால் முகமது அல் மஹதின்ற ஒருத்தர் என்னது இல்லை. இவன் மூணு பேரும் சந்திச்ச ஒரு இமாம் இவர். யாரு? இந்த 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 நபர் யார்? முகமது இப்னு நுசைர். இவர் என்னண்டா திடீர்னு என்ன செஞ்சிட்டாருன்னு சொன்னா, இந்த ஹசன் அல் அஸ்கரி இருக்கிறாரே, அதுபோல அவர் ஹசன் அல் அஸ்கரிக்கு பின்கால இப்ப முகமது அல் மஹதி இல்லை, அவருக்குரிய பாபு தான் நான்ட்டார். இனி என்னூடாகத்தான் இதுக்கு பிறகு என்ன செய்யும் இந்த உலகத்தில் அவர் வரும் வரைக்கும் நான் தான்ட்டார். யாரு? ஒருத்தர் இல்லாமல் போனால் எவ்வளோ வேலை நடக்குது பாருங்க. ரைட்டா? அவர் இல்லாத வரைக்கும் நான் தாண்டு அறிவிச்சு பிரச்சனை ஏற்படுத்தி விட்டார். அவங்கெல்லாம் அந்த பன்னெண்டாம் இமாம் அவர் வந்தா தான் இருக்கிற டைமில் இவர் இடையில என்னது அவருக்கு பாபு நான் தான் சொல்லி அறிவிச்சு பிரச்சனை உண்டாகினதுனால எப்படியும் அந்த அடிப்படை கொள்கையில் உள்ளவங்க முரம்பட்டுருவாங்களே, இது இதுக்கு பேர் வச்சு விட்டாங்க நுசைரியாண்டு. ஏன் அவரோட பேர் என்ன? முகமது இப்னு நுசைர். அதனால் இது நுசைரியா பிரிவு, இது நுசைரியா பிரிவுன்னு என்ன செஞ்சிட்டாங்க, பேரை வைத்து விட்டார்கள். இந்த நுசைரியாக்களுடைய கொள்கை என்ன அப்படி என்று சொன்னால், அலி ரதியுல்லாஹு அன்ஹு அவர்கள் சில நேரங்களில் அலி ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களில் அல்லாஹ் இறங்குவான். அப்போ வணங்கிட்டா குலாத்தன்னு சொல்றதுக்கு காரணம் அல்லாஹ் இறங்குவான். அதே போல அலி ரதியுல்லாஹு அன்ஹு அவர்கள் அல் அதாவது கடவுளாகவே என்ன செய்றாங்க சில இடங்கள்ல சொல்லி விடுவார்கள். அதே போல மறுஜென்ம கோட்பாடு இவர்கள் தெரியும், தனாசுகுல் அர்வாஹ். அடுத்தது அபூபக்கர் உமரை காஃபிர் என்று சொல்வார்கள். கிறிஸ்தவ கொண்டாட்டம் இருக்குது, அதை இவங்க கொண்டாடுவாங்க.
என்ன கொள்கை இது வழங்கிட்டா? கிறிஸ்தவ கொண்டாட்டத்தை கலந்து கொள்ளலாமா இல்லையான்ற அந்த ஒரு பிரச்சனை அது வேறு. அதுதான் நம்ம கொண்டாட வேண்டியதுன்னு சொல்லி வலியுறுத்தினா எப்படி இருக்கும்? அது ஒரு அதே போல் ரமதானில் நோன்பு பிடிக்க மாட்டாங்க. முக்கியமான கொள்கைகள் அது உண்டு. எது? ரமதானில் நோன்பு பிடிக்க மாட்டாங்க. அதே போல் இந்த தொழுகை எல்லாம் வந்து என்னன்னு சொன்னால் அலி அவங்களோட ரெண்டு மகன் முஹ்சின் ஃபாத்திமா, அதுக்கான அடையாளம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹசன் ஹுசைன் முஹ்சின் ஃபாத்திமா அஞ்சு நேரம் முடிஞ்சுதா? அப்படி அலி ஹசன் ஹுசைன் முஹ்சின், முஹ்சின் ஒரு புள்ளை இருந்ததுன்னு சொல்லி அலி ரலியல்லாஹு வரலாற்றில் பார்க்குறோம். ஃபாத்திமா அப்போ எத்தனை பேர்? அஞ்சு. இந்த அஞ்சுக்கான அடையாளம் தான் அந்த தொழுகை. அப்போ விரும்பினா தொழுங்க, இல்லாட்டி தொழாம இருங்க. தொழுதா நீங்கள் இந்த அஞ்சு பேரை என்ன செய்றீங்க? நேசிக்கிறீங்கன்னு அர்த்தம். இதுதான் அர்த்தம். வழங்கிட்டா இது அடையாளம். சொர்க்கம் நரகமெல்லாம் என்னண்டா அதுவும் ஒரு உங்களுக்கு ஒரு அடையாளம் தான். நல்லது செய்றீங்கிறதுக்கான அடையாளம், கெட்டது செய்றீங்க அடையாளம். சாராயம் தாராளமாக குடிக்கலாம், சாராயம் தாராளமாக குடிக்கலாம். இது இவர்களுடைய கொள்கை. சார் நான் இதை ஏன் சொல்றேன் அப்படி என்று சொன்னால், இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் விஷயத்தை சொல்லிட்டு நான் இவர் யாருன்னு சொல்றேன். இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொல்றேன் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹா உலா இல் கௌமல் முஸம்மூன பின் நுசைரியா. இந்த நுசைரியான்ற ஒரு குரூப் இருக்குதே, முகமது இப்னு நுசைருடைய பிரிவு. இவர்கள் ஹும் வசாயிரு அஸ்னாஃபில் கராமிதா அல் பாத்தினியா, கராமிதாக்கள் இருக்கிறாங்களே அவர்களும் இந்த வெளிப்படை உள் உள்ளுக்கு ஒரு கருத்து வெளி கருத்து என்று சொல்லக்கூடிய இந்த எல்லா ஷியாக்களும் அக்ஃபர் மினல் யஹூதி வன் நசாரா, யூத கிறிஸ்தவர்களை விட நிராகரிக்கத்தக்கவர்கள். யூத கிறிஸ்தவர்கள் ரெண்டாம் பட்சம் தான்றான். யூத கிறிஸ்தவர்கள்லாம் இரண்டாம் பட்சம் தான், அதை விட இவர்கள் குஃபார்கள். அப்ப பார்த்துக்கங்க இவ்வளோ கவனமாக இருக்கணுமா. இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு சமுதாய சூழலில் வாழ்ந்தவர், பிரச்சனைகளை எதிர்கொண்டவர் என்ற அளவுக்கு மாற்று கருத்தினரை மதித்து இதுக்கு சொல்லியிருக்கலாம், அதுக்கு சொல்லியிருக்கலாம், அதுக்கு சொல்லியிருக்கிறான்னு காரணம் சொல்லி குஃபுர் என்ற பகுதியை என்ன செய்ய மாட்டார் போகாத ஒரு அறிஞர் என்ன சொல்றாரு, யூத கிறிஸ்தவர்களை விட மிக மோசமானவர் சொல்லிட்டு சொல்றாங்க. பல் அது மட்டுமல்ல, வ அக்ஃபர் மின் கதீர் மினல் முஷ்ரிகீன், அவர்களை தாண்டி உள்ள முஷ்ரிகீன்கள் இருக்கிறாங்களே அவர்களை விட இவர்கள் என்னது நிராகரிக்கத்தக்கவர்கள். வதரர்ஹும் அலா உம்மத்தி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஅதம் மின் தரரில் குஃபாரில் முஹாரிபீன மிஸ்லு குஃபாரி ததார் வல் ஃபரன்ஷ் வகைரிஹிம். இவர்கள் எந்த அளவு மோசமானவர்கள் சொன்னால், தாத்தாரியர்கள், பிரான்ஸ் நாட்டுக்காரர்கள், இது போன்றவர்கள் இருக்கிறாங்களே இவர்களுடைய இந்த மாதிரி எதிர்த்து போராடுகின்றவர்களை விட இவர்களுடைய பாதிப்பு அதிகம் முஸ்லிம்களுக்கு. இவருடைய பாதிப்பு மிகவும் அதிகம், இந்த நுசரியார் பாதிப்பு. ஃபஇன்னஹும் யத்தலாஹரூன இந்த ஜுஹாலில் முஸ்லிமீன பித்தஷய்யு. முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும். அதாவது நீங்கள் இப்போ படித்த பாடத்தை விளங்கினா அதுக்கு மொழிபெயர்ப்பீங்க, புரிஞ்சு கொள்வீங்க. ஃபஇன்னஹா உலாய், இவர்கள் யாரு? இந்த கராமிதா, நுசைரியா, இவர்களெல்லாம் யத்தலாஹரூன நடிக்கிறார்கள், முஸ்லிம்கள சாதாரண மக்கள்கிட்ட நடிக்கிறாங்க, இவர்கள் ஷியாக்காரர்கள் நடிக்கிறார்கள், தஷையோ இருக்கன்னு நடிக்கிறாங்க. அப்படின்னு என்ன?
தஷையுன்றது இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பொறுத்தவரை ஒரு குஃபுர் அல்ல, அது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முற்படுத்துறது. இவங்க ஷியாவை வச்சு நடிக்கிறாங்கன்றார். அப்ப இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஷியாக்கள் எல்லாரும் என்ன செய்யல, காபிர்னு சொல்லல. ஆனா இவர்கள் ஷியா பேரை யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவ்வளவுதான் இது, நடிக்கிறார்கள் என்று சொல்லி வ முவாலாத்தி அஹ்லில் பைத், அஹ்லுல் பைத்தை நேசிக்கிறோம் அப்படின்னு நடிக்கிறாங்க. வஹும் ஃபில் ஹக்கீகா, உண்மையிலே அவர்கள் யார் என்றால் லா யுமினூன பில்லா, அல்லாஹ்வை ஈமான் கொள்வதில்லை, வலா பி ரசூலி, தூதரை ஈமான் கொள், வலா பி கிதாபி, வேதத்தை ஈமான் கொள், வலா பி அம்ர், கட்டளை ஏத்துக்கல, வலா நஹி, ஏவலும் இல்லை விலக்கலும் இல்லை, வலா சவாப், கூலியும் இல்லை, வலா இகாப், தண்டனையும் இல்லை, வலா ஜன்னா வலா நார், வலா பி அஹதி மினல் முர்சலீன கப்ல முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னால் எந்த தூதரையும் ஏற்றுக்கொள்வதில்லை, வலா பி மில்லத்தி மினல் மினலி சாலிஃபா, இதுக்கு முன்னால ஒரு தீன் இருந்ததா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க இந்த குரூப்னா. இதை விட ஒரு குஃப்ரிக்கா மா இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இதை மஜ்மூ ஃபதாவா முப்பத்தைந்தாம் பாகம் நூத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்துல சொல்றார். இவர்கள் இப்போ எங்க இருக்கிறாங்க, இன்றைக்கு இருக்கிறாங்களான்னு கேட்குறீங்கன்னா, யூஜது நுசைரியா லியவும், இன்றைக்கு இந்த நுசைரியா பிரிவினர்கள் சிரியாவின் வடக்கு பகுதியிலே இருக்கிறார்கள். அதுதான் பஷார் அல் அசத் அவனோட கொள்கை தான் இது. விளங்கிட்டா பஷார், விளங்கிட்டா? அதாவது யூஜது ஃபி ஷிமாலி சூரியா பில் ஜிபாலில் மஅரூஃபா பி ஜிபாலி நுசைரியா, நுசைரியா மலை அப்படி என்று சொல்லி அறியப்பட்ட அந்த பிரதேசத்தில் இவங்க என்ன செய்றாங்க, வாழ்றாங்க. இப்படி ஒரு பத்து வீதத்துக்கும் குறைவான பிரிவாக இருந்தவர்கள் தான் இந்த நுசைரியா. இன்றைக்கு ஆட்சியில் வந்து நிற்கிறாங்க. பத்து வீதாசாரத்துக்கும் இல்லை இவர்கள். அவர்கள் இன்றைக்கு என்ன எங்க நிற்கிறாங்க? இப்ப ஆட்சியில் நிற்க. இப்ப நீங்க நினைங்க, கீழே உள்ள மக்களை எப்படி நடத்துவாங்கன்னு பார்த்துக்கோங்க. இந்த சிந்தனை இருந்தா கீழே உள்ள முஸ்லீம்களை எப்படி நடத்துவாங்க? மோடி எல்லாம் தோத்துருவார். விளங்கிட்டா? அடுத்ததாக வஃபி லிவா அல் இஸ்கந்த்ரூன் ஃபி துர்க்கியா ஹாலியன், எங்க துர்க்கியால் இருக்கக்கூடிய ஒரு பிரதேசத்தில் இவங்க என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. வஃபி ஹெம்ஸ், சிரியால ஹெம்ஸ் என்ற பிரதேசம், ஹமாத், அதுல வஃபி ஹலப், ஹலப்னு சொல்றோமே அதுல, அதே போல பலஸ்தீன்ல நாபுலிஸ் என்ற இடத்துல, இது போன்ற சில இடங்கள், லுப்னான்ல இந்த இடங்கள்ல அவர்கள் வாழ்றார்கள் என்று சொல்லி என்ன, அதாவது இன்றைக்கு நாங்கள் என்ன செய்றோம், பார்க்குறோம். இப்போ இதுல எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு மோசமான, அதாவது இப்போ இப்போ சொன்னது வந்து இப்னு தைமியா ரஹிமஹுல்லாவுடைய காலத்தில் சொன்ன வார்த்தை இல்லை அது. இன்றைக்கு வேணாங்க, இன்றைக்கு அவங்க எங்கெங்க இருக்கிறாங்கன்னு சொல்றது. அப்போ குறிப்பாக சொல்ல போனால் சிரியா, துருக்கி, லெபனான், பலஸ்தீன் இந்த பிரதேசத்தில் இவங்க என்ன செய்கிறாங்க, இந்த நுசைரியா கொள்கை இருக்குது. ஈரான்ல இல்லை, ஈரான்ல இல்லை. ஈரான் சியா மோசமா, சிரியா சியா மோசமா? சிரியா தான் மோசம். சிரியா தான் ஆக மோசமான கொள்கையுடையவர்கள் தான் இவர்கள்லாம். இந்த குலாத், அதாவது எல்லை மீறிய பிரிவுகளுக்குள்ள என்ன செய்வார்கள், இவர்கள் வருவார்கள்.